அறுபது ஆறு அறுபத்தி ஆறாவது நாள். ரொம்ப மனசு வச்சு போயிட்டாங்க. நானும் எங்கெங்கேயும் மெட்ராஸ் பர்மிஷன் கூட கேட்டு பார்த்தேன். ஏகப்பட்ட ரூல்ஸ் சொல்கிறாங்க. என்ன கூட நாலு வருஷம் போனேன், எதுவும் கேட்கல. அங்கே வாங்கணும் இது வாங்கணும். சைக்கிளில் போகிறதுக்கு ஒரு நான் தெரிஞ்சவர்கிட்ட கேட்டேன், நீ அது பாட்டுக்கு வா, அதெல்லாம் என்னது ஒன்று கேட்குறாங்கிறாங்க. அங்கே போனால் தடுக்கிறாங்க. என்ன பர்மிஷனோட வந்தீங்க, மாநாடு பேரணி வந்தியா, பர்மிஷனோட வந்தியாங்கிறாங்க. இப்போ அந்த பர்மிஷன் போய் எங்கே வாங்குறதுன்னு தெரியல. யாருக்கிட்ட கேட்குறது இல்லை, அரசியல்வாதிக்கிட்டே அவங்ககிட்ட போய் கேட்கணும். அதுவும் அதுதான். ஓ அப்பா, இல்லை இதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தேன், அப்போ யாரும் கண்டுக்கல. அப்பயுமே கேட்டாங்க, பர்மிஷன் வந்தியான்னு. கொண்டா பர்மிஷனோட வந்தியான்னு. இல்லை, அவருக்காக எதுக்கு பர்மிஷனு, சைக்கிள் தானே வரணும், அதெல்லாம் இருந்தாலும் வரணும், வேறு என்ன கொடுக்கணும் அப்படின்னாங்க. அப்போ சன் டிவி வந்துக்கிட்டு எங்களை முன்னே போட்டுச்சு. இப்போ நான் கேட்டதுக்கு பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. மெட்ராஸ் டிஎஸ்பி ஆஃபீஸில் வாங்கணும். எப்படி வாங்குறது, எதை சொல்லி கேட்குறது, எப்போ போட்டோன்னு அந்த இந்த பத்து நாள் நான் எப்படி வாங்குறதுன்னு எனக்கு தெரியல. கேட்குறதுக்கு ஆள் இல்லை. யார் நம்ம படிப்பு இல்லாமல் யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. எனக்கு தேவையில்லாமல் என்னை போட்டு மனசுக்கு தேவையில்லாமல் குடையிறாரு. எல்லாமே எடுத்து எரிஞ்சுக்கிட்டு போயிட்டாங்க. சும்மா ஒரு ரெண்டு மனுஷன் வச்சுக்கிட்டு பெரிய தலைவலியாக இருக்குது. ஒரு வரலாறு இந்த மாதிரி குழந்தைங்க பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதெல்லாம் அரசியலில் இருக்கணும், இல்லை பெரிய ஆளாக இருக்கணும். யாருக்கிட்ட சொல்கிறது, எவன் கேட்க மாட்டேங்கிறான், எப்போனும் கேட்க மாட்டேங்கிறான். பேரணி சொல்லணும், உரத்தெல்லாம் பற்றி பேசலாம்னு பார்த்தா போனாலுமே கேட்கறதுக்கெல்லாம் நான் வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். போகிற போகிறதுக்கு எப்படி போகிறது வழி?
ஓ சாமி கடவுளே, வா சாமி, இந்த கொரோனா வர நான் அப்படியே எங்கே போய் காவேரி ஆற்றுல போட்டு வந்துடுறேன். ஒரு நாள் நிம்மதியாகவே இருக்க முடியல. இவ்வளோ நாள் சாமி கும்பிட்டு உங்ககிட்டேருந்தே ஒரு ஆதரவு கிடைக்கல. ம் அவங்க சொல்லி குற்றமா? பர்மிஷன் கொடுக்கல, உங்ககிட்டயே ஆதரவு இல்லை, உங்களே உங்களாலே பெருசு பண்ண பண்ணி விட முடியல. இப்போ நியூஸு பெ பெருசு வைரல் ஆகுது. வா பத்து நாள் எப்படி ஓட்டுறதுன்னு எனக்கு தெரியல, வாய்ப்பே இல்லையாட்டங்குது. இன்னும் எதுக்கு செல்ஃபோன் வச்சுருக்கிறீங்க? எதுக்கெல்லாம் உலகத்துலலாம் வாட்ஸ்அப் எல்லாத்தையும் வச்சுருக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு. உங்கள் குழந்தைங்க மட்டும் நல்லா படிக்கணும், அப்துல்லா மாதிரி நல்லா நல்லா அறிவு வள வளரணும் எல்லா குழந்தைங்களுக்கும். அந்த பர்மிஷன் கொடுக்குறவங்கலேருந்து யாராக இருக்கிற எல்லாத்துக்கும் அவங்களுக்கு மட்டும் அந்த ப பேராசை. ஆனால் அவரோட இது மட்டும் தேவைப்படாது. கடவுள் மேலே பார்த்துட்டு தாங்கிறாரு, மேலே கடவுள் பார்த்துட்டு தாங்கிறாரு எல்லாத்தையும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.